வணக்கம், எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து பிறக்க போகுது. அதில் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வருட கிரகம்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் பாவ கிரகம், அவர் வந்து ஒரு ராசியில் வந்து ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து இருப்பார். அவர் ஒரு பாவ கிரகம். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள், குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள், இவங்களை எல்லாமே வச்சு மீன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில தான் வந்து இருக்கிறார். நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேந்திர ஸ்தானம் தான். அவர் அங்கிருந்து தன்னுடைய தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து நாலாம் இடத்துக்கு போய் பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறது வந்து சிறப்பு தான். மீனராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டு இருக்கிறது ஒரு கடுமையான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டுருக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து பத்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பெரிய அளவில் வந்து தொழிலில் வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து எதுவுமே வந்து வராது. இதில் வந்து குரு திசையோ குரு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நன்மையான பலன்கள் தான் வந்து நடக்கும். இந்த ஜென்மச்சனியுடைய தாக்கம் வந்து அவ்வளோக்கா வந்து இருக்காது. இதில் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படக்கூடியவங்க யார் அப்படின்னா சந்திர திசையோ சந்திர புத்தியோ இல்லை சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்கள மட்டும் கொஞ்சம் பாதிக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு முக்கிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் இருக்காது. தன்னுடைய ஐந்தாம் பார்வையை வந்து துலா ராசி வந்து பார்ப்பார். துலா ராசி வந்து உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து நடக்கும். காப்பீட்டின் மூலிமா பணம் கிடைக்கிறது, ஒரு விபத்தின் மூலிமா பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி வந்து எதிர்பாராத திடீர்னு வந்து கிடைக்கக்கூடிய பணம் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கும்போது அந்த வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது அந்த விஷயங்களை எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து கும்பராசி வந்து பார்ப்பார். கும்பராசி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாவது ராசி. பனிரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்யறதுனால ஒரு சில பேர்த்துக்கு வந்து சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஒரு சில பேர் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு முதலீடுகள் பண்ணுவாங்க, நகை எடுப்பாங்க. அப்புறம் பன்னிரெண்டாம் இடங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானத்தை வந்து குறிக்கிறது. நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்யும்போது நீங்கள் படுத்து நிம்மதியாக உறங்கலாம். படுத்துனாவே நிம்மதியான உறக்கம் வந்து வரும்.
ஆயிரம் பிரச்சனை இருந்தாலுமே வந்து படுத்தா நிம்மதியாக உறங்குவீங்க. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டை வந்து ஒரு சுபகிரகம் பார்க்கும்போது ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து வரும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி போய் நான்காம் இடத்துல இருக்கும்போது நான்காம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். நான்காம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனங்களை வந்து குறிக்கிறது. நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு சில பேர் வந்து இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சுப விரய செலவுகள் வந்து பண்ணுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. படிக்கக்கூடிய மீனராசி மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி நடக்கும்போது படித்தது வந்து சரியாக மைண்டில் வந்து நிற்காது. நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால படிப்பில் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து வராது. ஜென்ம ராசிக்குள்ளே வந்து சனி பகவான் போயிட்டு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து புதிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காதீங்க. செஞ்சுட்டு இருக்கிற வேலையவே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். புதிய முயற்சிகள் வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அங்கே பெருசாக வந்து உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது. தேவையில்லாத இடம் மாற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. அப்புறம் யாருக்கு ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, பணத்தை கடனாக கொடுக்கறது, நகையை கடனாக கொடுக்கறது, இதெல்லாமே வந்து மீனராசிக்காரங்க சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவான் வந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து ரிஷபராசி வந்து பார்ப்பார். ரிஷபராசி உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், மனோதைரியத்தை குறிக்கிறது. அந்த வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால முயற்சிகள் வந்து பெருசாக எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனு. யாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து வரமாட்டாங்க மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு. அப்போ மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்வை செஞ்சு அதை கெடுக்கும்போது உங்களுக்கு யாருமே வந்து சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க. இளைய சகோதர சகோதரி மூலிமா வந்து ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தான் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை வந்து பார்ப்பார். ஏழாம் வீட்டை வந்து பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சில தடைகளுக்கு பின்னால் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து மீனராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அந்த மீனராசிக்காரங்க வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். காலண்டரை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரம் வந்து என்ன கிழமை வருதோ அந்த நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.